Good morning to all. எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டி சென்செக்ஸோட லெவல்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஃப்ரைடே, பட் மார்க்கெட்டோட நிலைமை வந்து கரெக்டாக இல்லை. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். என்னோட லெவல்ஸ் கொடுக்குறேன். நான் கொடுக்குற லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றே லேர்னிங் அண்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்னோட மேட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேட் எடுங்க. நான் டெய்லி காலையில் 10 to 11 மணிக்குள்ளே என்னோட லெவல்ஸ் நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், கண்டினியூ எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு லெவல்ஸ் அப்டேட் பண்ணுறேன். நிஃப்டி 26,052 பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து ஹைங்க. 27,982 பிரேக் பண்ணுச்சா மார்க்கெட் வந்து டவுன் சைடு. இதே மாதிரி பேங்க் நிஃப்டி 59,495 பிரேக் பண்ணுச்சா அப் ட்ரெண்ட் லெவல். 59,100 பிரேக் பண்ணுச்சுன்னா டவுன் ட்ரெண்ட் லெவல். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 85,340 அப்சைடு லெவல், 85,040 down side level. Already market வந்து ரன்னிங்கில் தாங்க இருக்குது. நான் கொஞ்சம் வீடியோ போஸ்ட் பண்ணி இது பண்ணுற டைம் ஆயிடுச்சு. நீங்கள் கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். என்னோட பொசிஷன் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். மீண்டும் இன்னைக்கு ஈவினிங் சந்திப்போம். இன்னத்தோட மார்க்கெட்டோட என்ன மாதிரி போயிடுச்சுங்கிறத அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு டெய்லி. Thank you.